ஓமலூர் அருகே டேனிஷ்பேட்டை வனப்பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் உறுதி செய்யப்பட்டதைத் தொடர்ந்து கிராம மக்களுக்கு வனத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே டேனிஷ்பேட்டை வனப்பகுதியில் வனத்துறை சார்பில் பொருத்தியிருந்த கண்காணிப்பு கேமராவில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து ராமசாமி மலை, ஜோடுகுளி, குண்டூர் ஆகிய மலை கிராம மக்களுக்கு சென்று வனத்துறை அதிகாரிகள் சிறுத்தை நடமாட்டம் குறித்து தெரிவித்துள்ளனர். மேலும் வனப்பகுதியில் கூண்டுகளை வைத்து சிறுத்தையை பிடிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். நீர்வரத்து சரிவால் மேட்டூர் அணைக்கான நீர் திறப்பு முப்பதாயிரம் கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து கடந்த இரண்டு நாட்களாக சரிந்து வரும் நிலையில் அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீரின் அளவு முப்பத்தி இரண்டாயிரத்து ஐநூறு கன அடியிலிருந்து முப்பதாயிரம் கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. தற்போது அணையில் நீர் இருப்பு தொன்னூற்றி மூன்று புள்ளி நான்கு ஏழு டிஎம்சி உள்ளது என நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.